மண்டே மார்னிங் இன்றைக்கி பிரம்ம முகூர்த்த பூஜையுடைய மூன்றாவது நாள். இன்றைக்கி டே வந்து மூணே முக்காலுக்கெல்லாமே எனக்கு ஸ்டார்ட் ஆயிருச்சு. நாலு மணிக்கு தான் அலாரம் வச்சுருந்தேன். ஆனால் மூணே முக்காலுக்கெல்லாமே தூக்கம் கலைஞ்சிருச்சு. இதுக்கு மேலே படுத்திருந்தோம்னா கண்டிப்பாக லேட்டாக தான் எந்திரிப்பேன்னு சொல்லிட்டு அதோடய எந்திரிச்சு குளிச்சுட்டு வாசல் தெளித்து கோலமும் போட்டுட்டு வந்தாச்சு. பூஜை ரூமில் இருக்கிற சாமி படங்களுடைய பழைய பூ எல்லாத்தையுமே எடுத்துகிட்டு புது பூவும் மாற்றிட்டேன். பிரம்ம முகூர்த்த பூஜை பண்ணுற அந்த பிளேட்டில் உள்ள பூ எல்லாத்தையுமே எடுத்துகிட்டு விளக்குல இருக்க திரியுமே நான் டெய்லி ரிமூவ் பண்ணிவிடுவேன். எடுத்துகிட்டு புது திரி போட்டு அதுக்கப்புறமா தான் பூஜை பண்ணுவேன். இன்றைக்கி பார்த்திங்கன்னா ஒரு நாலு ஐம்பதுக்கெல்லாமே பூஜையை வந்து நிறைவாக செய்து முடிச்சாச்சுங்க. இது மாதிரி அதிகாலையிலேயே எந்திரிச்சு நம்ம சுத்தமாக குளிச்சுட்டு சாமி கும்பிடும்போது நம்ம மனசை ஒருநிலைப்படுத்தி நம்ம வைக்கிற வேண்டுதல் வந்து கண்டிப்பாக நிறைவேறுன்றது என்னுடைய அனுபவபூர்வமான உண்மைதாங்க. பிரம்ம முகூர்த்த பூஜை பண்ணுறப்ப நம்ம மனசுக்கு அமைதியும் தெளிவும் நம்ம வாழ்க்கைக்கு ஒரு நம்பிக்கையான பாதையும் கிடைக்குன்றது கண்டிப்பாக மறுக்க முடியாத உண்மை. இன்றைக்கி பிரம்ம முகூர்த்த பூஜை பண்ணுறடைய எல்லாருடைய வேண்டுதலும் நிறைவேறணும்னு கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேங்க. வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம்.